திருச்சிற்றம்பலம். திருவாசகம். கைம்மாறு கொடுத்தல். செல்வ நல்குரவின்றி விண்ணோர் புழு புல் வரம்பின்றி யாருக்கும் அரும்பொருள் எல்லையில் கழல் கண்டும் பிரிந்தனன் கல்வகை மனத்தேன் பட்டகட்டமே. இதன் பொருள், செல்வம் வறுமை என்கிற நிலை வேறுபாடுகள் இல்லாமல் தேவர் புழு புல் என்று பிறப்பு வேறுபாடுகள் இல்லாமல் எல்லோருக்கும் அறிவதற்கு அருமையானவன் பரம்பொருளாகிய இறைவன். அப்படிப்பட்ட இறைவனின் எல்லையில்லாத மேன்மையுடைய திருவடிகளை கண்ட பின்பும் திருவடிகளை அடையாமல் பிரிந்து விட்டேனே, அப்படிப்பட்ட கல் போன்ற மனதை கொண்டவனாய் நான் இருப்பது துன்பமே. திருச்சிற்றம்பலம்.